வணக்கம், Vinayaga sound speaker Chengam Tiruvannamalai. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, கஸ்டமர் வந்து எப்படி வந்து ஸ்பீக்கருக்கு வந்து சீரியஸ் பண்ணி பேரலல் எடுக்கிறது அப்படின்றத கேட்டிருக்காரு. ஒரு வீடியோவே பண்ணி நமக்கு போட்டு வரோண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ஒரு வீடியோ இது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பீக்கரை வந்து கரெக்டாக வந்து ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து சால்ட்ரிங் பண்ணிங்க. ஒவ்வொரு ஸ்பீக்கர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொன்றும் வந்து சால்ட்ரிங் பண்ண மாதிரி இருக்கும், இல்லைனா வந்து பின் டைப்பில் இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒன் ஸ்கொயர் எம்எம் யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து ஸ்பீக்கருக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த ஒயரு. அதேமாரி வந்து சால்ட்ரிங் வந்து பக்காவாக பண்ணி எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா பின்னில் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி வந்து கனெக்ஷன் பண்ணிங்க. நம்ம ரெஃபர் பண்ணுறது எல்லாமே வந்து ஒன் ஸ்கொயர் எம்எம் தான். அதேமாதிரி வந்து சால்ட்ரிங் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். இல்லைனா வந்து நீங்கள் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணும்போது வைப்ரேஷனில் வந்து சால்ட்ரிங் விட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சால்ட்ரிங் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து பார்த்து வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கா இப்போ வந்து ஸ்பீக்கர் கனெக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரைட்டில் இருக்கிற வந்து ஸ்பீக்கர் வந்து ப்ளஸ்ஸும் லெஃப்டில் இருக்கிற ஸ்பீக்கர் வந்து மைனஸும் வந்து ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கிறத வந்து கனெக்ஷன் பண்ணிக்கலாம். கனெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து டேப் அடிச்சிடலாம். டேப் அடித்ததுக்கப்புறமேட்டுக்கா வந்து பாட்டம் சைடில் இருக்கிற அதே மாதிரியே வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் இது ரெண்டுமே வந்து உள்ளே விட்டு அதுவும் வந்து இதே மாதிரி கனெக்ஷன் பண்ணி டேப் அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதுதான் வந்து ஸ்பீக்கர் வந்து நாலுத்தும் வந்து ஃபஸ்ட்டு வந்து சீரியஸ் பண்ணுறோம். இந்த ஸ்பீக்கரும் அந்த கீழே இருக்கிற ஸ்பீக்கரும் மேலே இருக்கிற ஸ்பீக்கரும் ஃபஸ்ட்டு வந்து சீரியஸ் பண்ணுங்கள். சீரியஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கா வந்து இதில் ஒரு ஒயர் இதில் ஒரு ஒயர் பேலன்ஸ் இருக்கும். இதில் வர ப்ளஸ்ஸும் இதில் வர ப்ளஸ்ஸும் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம அவுட்டில் வந்து வெளியே கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து இருக்கிற வந்து ப்ளஸ்ஸையும் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. மொத்தம் மூணு ஒயர் உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம பேரலல் பண்ணுறோம் ப்ளஸ்ஸை. ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிற வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுத்தையும் வந்து கொடுத்தீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து மீதம் உள்ள இருக்கிற ப்ளஸ்ஸையும் இந்த பக்கம் இருக்கிற ப்ளஸ்ஸையும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி நம்ம வந்து டேப் பண்ணிடலாம். இது வந்து வெளியே அவுட்டு கொடுக்குற இடத்துல வந்து ப்ளஸ் மைனஸில் வரதை ப்ளസ്സിல் வந்து கொடுத்துடணும். அதே மாதிரியே வந்து அந்த பக்கம் இருக்கிற ஸ்பீக்கரில் வந்து பிளாக் கலரில் தான் மைனஸு. அதே மாதிரி அதையும் வெளியில் வர மைனஸையும் வந்து சேர்த்து வச்சு நீங்கள் வந்து கனெக்ஷன் பண்ணிங்க. கனெக்ஷன் பண்ணி மறக்காமல் வந்து டேப் அடிச்சிருங்க. டேப் அடிச்சு இல்லைனா வந்து உள்ளே எதனா ஷார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதேமாரி டேப் அடித்து உள்ளே நல்லா அமுத்தி இதே மாதிரியே வந்து டேப் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே விட்டுருங்க. பண்ணிகிட்ருக்காரு. இதே மாதிரியே வந்து டேப் அடித்து உள்ளே விட்டுட்டு ஸ்பீக்கர் எல்லாமே வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்பீக்கருக்கும் அதே மாதிரியே வந்து நம்ம வந்து சீரிஸ் கனெக்ஷன் பண்ணி பேரலல் பண்ணும்போது இதே மாதிரியே பண்ணிங்க. இதில் இருக்கிற ப்ளஸ்ஸும் இதில் இருக்கிற மைனஸும் வந்து வெளியில் வர அவுட்டில் வந்து ஜாயின் பண்ணி கரெக்டாக வந்து டேப் பண்ணிங்க.
இதே மாதிரி வந்து டேப் பண்ணி நீங்கள் உள்ளே விட்டுருங்க. பாருங்கள், எல்லாமே டேப் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ப்ளஸ்ஸு வந்து இந்த பக்கம் இருக்கிற ஸ்பீக்கர், இந்த பக்கம் இருக்கிற ஸ்பீக்கர் வந்து ப்ளஸ்ஸு கொடுத்தாச்சு. இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள், இதில் வர ப்ளஸ்ஸும் இதில் வர மைனஸும், நீங்கள் இதில் வர ப்ளஸ்ஸு இதில் வர மைனஸு, இது ரெண்டுமே வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து கீழே இருக்கிற ஸ்பீக்கர் ப்ளஸ்ஸும் இந்த பக்கம் இருக்கிற மைனஸும் வந்து இதே மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து மேலே இருக்கிற ஸ்பீக்கரில் இருக்கிற ப்ளஸ்ஸு இந்த பக்கம் இருக்கிற ப்ளஸ் எல்லாத்தையும் சேர்ந்து கீழே வர அவுட்டில் வந்து கொடுத்துருங்க. இங்கே பிளாக் கலரில் இருக்கிறத பிளாக் கலரோடு வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பேரலல் கிடச்சிரும். இதேமாதிரி உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற எயிட் ஓம்ஸு அதில் இருக்கிற எயிட் ஓம்ஸு சிக்ஸ்டீன் வந்துருச்சு. இதே மாதிரி பேரலல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பாக்ஸுக்கு எயிட் ஓம்ஸ்ன்றது கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னா தான் ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு வந்து லாங் லைஃப் கிடைக்கும். இதே மாதிரியே வந்து சீரீஸ் பண்ணி போடுங்க, பேரலல் போடாதீங்க. சவுண்டு அதிகமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேரலல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சவுண்டு அதிகமாக வரும். சவுண்டு அதிகமாக வந்துச்சு அப்படின்னா மேக்னெட்டில் இருக்கிற பவர் வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும். அதனால் வந்து ஸ்பீக்கரோட லைஃப் குறையுது. அந்த மாதிரி பண்ணாதீங்க, சீரியஸ் கனெக்ஷன் பண்ணி போடுங்க. அதுதான் லாங் லைஃப் வரும் ஸ்பீக்கருக்காகட்டும் ஆம்புக்காகட்டும். ஏன்னா ஆம்பில் வர வந்து வாட்ஸ் வந்து உடனே ஸ்பீக்கருக்கு வந்து நீங்கள் பேரலல் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து ப்ரொடக்ஷன் வந்து சீக்கிரமாக வந்துடும். அதனால் வந்து அப்படி பண்ணாதீங்க. இது எல்லாமே வந்து சீரீஸ் கனெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பின்னாடி வீடியோ ஆட் பண்ணுறேன், எப்படி பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் புரியும். Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள்.